Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் நடிகர் திரு ரவி அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், இப்போ உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்திலிருந்து 6 லட்சம் கோடி நம்ம கொடுத்தோம்னா 1.5 லட்சம் தான் நமக்கு திருப்பி வருது. அதாவது ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் திருப்பி வருது தமிழகத்திற்கு அப்படின்னு பல விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாடி, அவர் ரெட் ஜெயிண்ட் மூவி நடத்துறது போலேயே இந்திய அரசாங்கத்தையும் நடத்தணும்னு ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன். அவர் ரெட் ஜெயிண்ட் மூவி எதுக்கு நடத்துகிறாரு? இவங்க அடிக்கிற கொள்ளை பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக ஒயிட்டாக மாற்றுறதுக்காக தான் அவங்க ரெட் ஜெயிண்ட் மூவிஸை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு படம் வந்து 10 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணுதுன்னா அந்த படத்தின் பேரை வச்சு 10 கோடி கலெக்ட் பண்ணதாக ஒரு கணக்கை காமிச்சு 10 கோடி ரூபா கருப்பு பணத்தை உள்ளே கொண்டு வந்துடணும் ஒயிட்டாக. அதுக்கான நிறுவனம் தான் ரெட் ஜெயிண்ட். அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகத்தை இந்திய அரசாங்கத்திட்டையும் எதிர்பார்க்கிறாரு திரு உதயநிதி ஸ்டாலின். இதற்கு மிக தெளிவாக மத்திய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவான பதிலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொடுத்தது 6 லட்சம் கோடி, நாங்கள் திரும்பி தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 6,18,000 கோடி ரூபாய் நாங்கள் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட அப்படிங்கிறது போல நிர்மலா சீதாராமன் டேட்டாவாக கையில் கொடுத்துட்டாங்க. கடந்த 10 வருஷத்தில் மோடிஜி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு 12 லட்சம் கோடி ரூபாயை நலத்திட்டங்களாகவும் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காகவும் இந்த மாநிலத்துக்கு செலவு செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் உதயநிதிக்கு தெரியாதுமா. தேர்தல் வந்துருச்சு, உடனே இப்போ ஏதாச்சும் பேசி ஆகணும்ல, அதுக்காக தான் அவர் இந்த வேலையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு ரூபாய்க்கு 27 காசு, ஒரு ரூபாய்க்கு 27 காசுன்னு சொல்றாருல. நான் ஒரு திமுக காரங்களையும் உதயநிதிக்கும் திமுகவினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்த திரு PTR Palanivel தியாகராஜனுக்கும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த ஒரு கேள்விக்கு ஒரு பதிலை சொல்ல சொல்லுங்க. நான் சாமானியன், அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க. நான் கேட்கறது ஒரே கேள்விதான். 2004லிருந்து 2014 வரை காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அரசில் திமுக அங்கம் வகிச்சது. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து போன வரி என்ன, தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுத்த வரி எவ்வளவு, இந்த விபரத்தை சொல்ல சொல்லுங்கம்மா. அதை விட ஒரு ரூபா, இந்த 2014லேருந்து 2024 வரைக்கும் மோடி தலைமையிலான அரசு ஒரு ரூபா தமிழ்நாட்டுக்கு குறைவாக கொடுத்திருந்தால் அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். இது சேலஞ்ச். 2004லேருந்து 2014 வரை இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்தின் சார்பாக அன்று தமிழகத்திலிருந்து எவ்வளவு வரி வசூலிக்கப்பட்டது, அதிலிருந்து எவ்வளவு நிதி தமிழகத்திற்கு திருப்பி வந்துச்சு, அந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ரயில்வே திட்டங்களின் மொத்த மதிப்பு என்ன, அந்த 10 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் கிடைத்தன? அந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை ரோடு அமைக்கப்பட்டது? இன்னைக்கு ஒரு நாளைக்கு நிதின் கட்காரி தலைமையிலான நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகத்திலிருந்து தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுசும் 48 கிலோமீட்டருக்கு ஒரு நாளைக்கு சாலை அமைக்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். ஆனா அந்த ஆட்சியில 2004 முதல் 2014 வரை திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கத்துல ஒரு நாளைக்கு 7 கிலோமீட்டர் சாலை அமைச்சிருக்கிறாங்க. அதே போல அந்த அவங்க இருந்த கூட்டணி ஆட்சி 10 ஆண்டுல இங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்? பப்ளிக்ல போய் ஓட்டு கேட்குறாங்க. நாங்கள் 2004 2014 வரைக்கும் ஆட்சியில் இருந்தோம். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இன்னென்ன நலத்திட்டங்களெல்லாம் செஞ்சோம், இத்தனாயிரம் கோடிகளை நாங்கள் வந்து நிதியாக திருப்பி வாங்கிட்டு வந்தோம், இத்தனாயிரம் கோடிக்கு இவ்வளவு நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தோம், இத்தனை சாலைகள் அமைச்சோம், இத்தனை ஏர்போர்ட்டுகளை உருவாக்கணும், இத்தனை மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கணும். ஆனால் மோடி தலைமையிலான அரசு இதெல்லாம் எதுவுமே செய்யலை, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலைன்னு அவங்க ப்ரூஃபாக பேசணும். அந்த ஆண்மை இருந்தால், நீங்கள்லாம் ஆம்பளையா இருந்தால், திமுக காரங்க திமுக தலைவர்லாம் ஆம்பளையா இருந்தால் அந்த டேட்டாவை சொல்லிட்டு மோடிஜி ஒண்ணுமே செய்யலைன்னு பப்ளிக்ல வந்து பேசுங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? 2Gல கோடி கோடியா கொள்ளையடிச்சிங்க. ராணுவ வீரர்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்ட ஆதர்ஸ் குடியிருப்புல கோடி கோடியா ஊழல் பண்ணீங்க. நிலக்கரியில ஊழல் பண்ணீங்க, நிலக்கரி சுரங்க ஒதுக்கீடுல ஊழல் பண்ணீங்க, காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில ஊழல் பண்ணீங்க. நீங்க காத்திலிருந்து மண்ணு வரைக்கும் எல்லாத்துலயும் நீக்கமர ஊழல் செஞ்சு கோடி கோடியா பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுக்குன்னு என்ன பண்ணுச்சு அந்த அரசாங்கம்? தமிழ்நாட்டுக்குன்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் 2004 முதல் 2014 வரை எந்த நலத்திட்டங்களை இங்க கொண்டு வந்திருக்கு? அதுக்கு உதயநிதி கிட்ட பதில் இருக்கா? அன்னைக்கு ஒரு ரூபா கொடுத்தா எத்தனை ரூபா தமிழ்நாட்டுக்கு திருப்பி வந்துச்சு? ஏன் அந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 8 வருஷம் அதிமுக தலைமையிலான அரசு இங்க தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அப்ப எவ்வளவு நிதி கம்மியா கொடுத்தாலும் இவங்களுக்கு சந்தோஷம். அதனால அதை பத்தி இவங்க பேச மாட்டாங்க. இவங்க தமிழ்நாட்டு நலன்லாம் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஆட்சியில் இருக்கிறப்ப என்ன நடக்குதுமா? ஒரு 15 மருத்துவக் கல்லூரி கொடுத்துருக்குறாங்க, 1 லட்சம் கோடிக்கு டிஃபென்ஸ் காரிடார் கொடுத்துருக்குறாங்க, ஒரு ஜவுளி பூங்கா கொடுத்துருக்குறாங்க, விரைவில் சேலம் இரும்பு உருக்கு தொழிற்சாலையை ரெனரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் மோடி ஐயாவே வந்து தமிழ்நாட்டில் பப்ளிக் மீட்டிங்கில் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், இவங்களுக்கு என்ன விஷயம் இப்போ வேணும்னா நம்மள்கிட்ட பணமாக எவ்வளவு தருவாங்க? இந்த விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் மாதம் மாதம் தர்றாங்களாம்மா, அந்த பணத்தை நேரடியாக தமிழ்நாட்டு அரசு கொடுத்து தமிழ்நாடு அரசு மூலியமாக நேரடியாக விவசாயிகளுக்கு போய் சேர்க்குறாப்புல சிஸ்டம் வச்சுருந்தா அந்த 6000 ரூபாயில ஒரு 1000 ரூபா நம்ம கட்சிக்காரன் சாப்பிடுவான். நம்ம நகர செயலாளர், கிராம செயலாளர், ஒன்றிய செயலாளர் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியை வச்சு ஒரு 1000 ரூபாயை சாப்பிட்டுட்டு 5000 ரூபாய் விவசாயிகளுக்கு தருவாங்க. அதில் மோடி அரசாங்கம் மண்ணள்ளி போட்டு நேரடியாக கொண்டு போய் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் 6000 ரூபாய் சேர்க்குது. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டா நம்ம எப்படா சம்பாதிக்கிறது, நம்ம கட்சிக்காரன் எப்படி வாழ்றது, நம்ம வாழ்றதுக்கே வழியே இல்லாமல் போயிடுச்சுங்கிற ஏக்கத்திலையும் கோபத்திலையும் இப்படி பேசுகிறாங்க. மடி 2004லேருந்து 2014 வரைக்கும் நிதி கமிஷனுடைய வழிகாட்டுதலின்படி நீ வந்து 33% தான் மாநிலத்தில் வசூலிக்கக்கூடிய வரியிலிருந்து அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கணும்னு 33% தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் 2014லேருந்து 2024 வரைக்கும் அதே நிதி கமிஷன் 46% வரைக்கும் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கணும் நிதி பகிர்வுன்னு சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் மோடி அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மக்கள்கிட்ட மறைச்சியமா ஒரு பாமரன், ஒரு கிராமத்தில் உள்ளவன், அவன்கிட்ட போய் முதலமைச்சரின் மகன், கருணாநிதியின் பேரன், ஒரு ஏதோ நடிக்க தெரியாத நடிகன், அவன் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறான்னா அந்த மக்களுக்கு இதை போல் ஆய்வு செய்ய தெரியாதுல்ல, கேள்வி கேட்க தெரியாதுல்ல. கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் பணத்தை கொடுத்து அவங்க வாயை மூடி வச்சிருக்காங்கல்ல. அந்த துணிச்சல்ல உதயநிதி பேசுறாருமா. மிஸ்டர் உதயநிதி, நீங்க செங்கல்ல தூக்கி காமிக்கிறீங்க, போன பாராளுமன்றத்தில் காட்டின செங்கல் இன்னும் என் கையில் இருக்குங்கிறீங்க, ஒத்துக்கிறோம். எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் சேர்ந்து படித்து பயன்பெற்று வருகிறார்கள். 3வது வருஷம் அட்மிஷன் நடக்க போகுது. செப்டம்பர் 2026க்குள் எய்ம்ஸ் மருத்துவமனை செயல்பட ஆரம்பிக்கும்னு அறிவிச்சிட்டாங்க. கான்ட்ராக்ட் விட்டாச்சு, கட்டிடப் பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் 2 வருஷத்துல எய்ம்ஸ் இங்க செயல்பாட்டுக்கு வரப்போகுது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க தாத்தா திரு மு. கருணாநிதி அவர்கள் இந்த 2001லேருந்து 2006 அந்த காலகட்டத்தில் அவர் ஆட்சியில் இருந்தார் இல்லையா? கடைசி ஆட்சியில் இருந்தப்ப நாங்குநேரியில், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் தொழில்நுட்ப பூங்கா துவக்கப்படும் சொல்லிட்டு நிலங்களெல்லாம் கையகப்படுத்தி அங்கே போர்டெல்லாம் வச்சாங்க. தொழில்நுட்ப பூங்கா அமையவிருக்கும் இடம் அப்படின்னு போர்டெல்லாம் வச்சாங்க. அந்த தொழில்நுட்ப பூங்கா 20 வருஷம் ஆச்சு, இன்னும் வரல. அந்த செங்கல் எங்க? செங்கலை ஃபுல்லாக ஒப்பனும் நின்று திருடிட்டு போயிட்டீங்களான்னு கேட்குறேன். நாங்குநேரியில் அமைக்கக்கூடிய தொழில்நுட்ப பூங்காவில் வைக்கப்பட்ட செங்கல்லை திருடியது யார்? உதயநிதியா ஸ்டாலினா? அதே நாங்குநேரியில சிறப்பு பொருளாதார மண்டலமும் அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிறப்பு பொருளாதார மன்றத்துக்கு வச்ச செங்கல்ல ஸ்டாலின் சார் திருடிட்டு போனாரா, இல்ல உதயநிதி திருடிட்டு போனாரா, இல்ல பக்கத்து தொகுதியில் இருக்கிற கனிமொழி அக்கா திருடிட்டு போனாங்களா? எய்ம்ஸ்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் செங்கல் திருடிட்டு போனார். இந்த திட்டங்களெல்லாம் அறிவிச்சது கருணாநிதி தானே. கருணாநிதி செத்து போய் 5 வருஷம் ஆகி போச்சு. அவர் ஏற்கனவே ஆட்சியில் எல்லாம் 10 வருஷம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட ஸ்கீமு நாங்குநேரியில சிறப்பு பொருளாதார மண்டலம் உருவாக்கப்படும், நாங்குநேரியில சிறப்பு தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த திட்டம் என்னாச்சு? அந்த திட்டத்துக்கு கையகப்படுத்த விவசாயிகளிடமிருந்து கையகப்படுத்தப்பட்ட நிலம் என்னாச்சு? அதுக்கான ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சு? இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்லிட்டு எய்ம்ஸை பத்தி பேசணும். சரி, இந்த 10 வருஷத்துல எட்டப்பன் எடப்பாடி ஆட்சி காலத்துல 15 மருத்துவக் கல்லூரிகளை கேட்டு வாங்கிட்டு வந்தார். நம்ம கூட்டணி கட்சிக்காரரு கேட்கிறாருன்னு 15 மருத்துவக் கல்லூரிகளை மோடிஜி அரசாங்கம் கொடுத்துச்சு. இப்ப 33 மாசம் முடிஞ்சு போச்சே, நீ எத்தனை மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரிகளை வாங்கிட்டு வந்த? திமுக எத்தனை அரசு மருத்துவக் கல்லூரிகளை தமிழ்நாட்டுக்கு பெற்று வந்துச்சு? அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 8 புதிய மாவட்டங்கள் உருவாயிருக்குல்ல. உங்களோட மத்திய அரசாங்கத்தோட கோல் என்ன? மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உருவாக்கணுங்கிறது மத்திய அரசாங்கத்தோட கோல். அந்த கோலின் அடிப்படையில் ஏற்கனவே இப்போ 8-9 புதிய மாவட்டங்கள் உருவாயிடுச்சு. அந்த மாவட்டங்கள் நீங்கள் மருத்துவக் கல்லூரியை கேட்டு இந்த 33 மாதம் எத்தனை அரசு மருத்துவக் கல்லூரிகளை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதுவே நீட்டு இல்லாமல் இருந்திருந்துன்னா ஒரு 10 மருத்துவக் கல்லூரிகளை வாங்கியிருப்பாங்க. பிரைவேட் மருத்துவக் கல்லூரி. ஏன்னா பிரைவேட் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சா இவங்களால கொள்ளையடிக்க முடியும். இவங்களுடைய பினாமிகள் தானே பிரைவேட் மருத்துவக் கல்லூரிகளை நடத்துகிறாங்க. அவங்க மூலியமா ஒரு MBBS 1 கோடிக்கு 2 கோடிக்கு விற்று அதில் 30% 40% கமிஷனாக வாங்கிக்கலாம். அதை நான் சொல்லலை, ஆற்காடு வீராசாமி சொன்னாரு. அதனுடைய வீடியோ இன்னைக்கும் சமூக வலைதளத்தில் பரபரப்பாக தீயா பரவி ஓடிட்டு இருக்கு. இவங்களுடைய வேலையே இதாமா, பொய்யை சொல்லணும், மக்களை ஏமாற்றணும், அதன் மூலியமா வெற்றி பெறணும், அதன் மூலமாக கோடி கோடியாக சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிற கருப்பு பணத்தெல்லாம் உள்ளே கொண்டு வரணும், அதுக்கு ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணணும். மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின், நீ இவ்வளவு பேசுறீல்ல, இவ்வளவு கேள்வி கேட்குறீல்ல, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உன்னை. ஜாபர் சாதிக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? ஜாபர் சாதிக் என்கின்ற உலக போதைப் பொருள் தடுப்பு மன்னனாக திகழ்ந்து தமிழ்நாட்டிலிருந்து இயங்கி தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் போதைப் பொருளை கொண்டு போய் சேர்த்த ஒரு அயோக்கிய திருட்டு பயலோட நீ சேர்ந்து நிற்கிற புகைப்படம் வெளியானுச்சே, அதுக்கான காரணம் என்ன? அவனை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு அவனை கட்சியில பதவி கொடுத்திய, அதற்கான உன்னுடைய பதில் என்ன? அவன் வெளியிடக்கூடிய மங்கை என்ற திரைப்பட விழாவில் அவனுடைய விழாவில் உன் மனைவி போய் கலந்துக்கிட்டாங்களே, அதற்கு உன்னுடைய பதில் என்ன? உன் மனைவி டைரக்ஷன் பண்ண ஜாபர் சாதிக் படம் தயாரிப்பது போல ஒரு விளம்பரம் வந்துச்சு, அது சம்பந்தமா AR ராமானோட உட்காந்து மியூசிக்லாம் கம்போஸ் பண்ணாங்களே உங்க மனைவி, அதற்கு பணம் அவன் தானே செலவு பண்ணா, அதற்கான உறவு முறை என்ன? உனக்கும் போதை கடத்தல் கும்பல் தலைவன் ஜாபர் சாதிக்கும் இருக்கக்கூடிய உறவின் நிலை என்ன? அதுக்கு பதில் சொல்லியா? அதுக்கு பதில் சொல்லிட்டு நீ எய்ம்ஸை பத்தி பேசு, நிதியை பத்தி பேசு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வா. நீ சீக்கிரம் கைது செய்யப்படுவாய் என்சிபியால. தேர்தல் அறிவிச்சாச்சு, இப்போதைக்கு நம்மளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கிற துணிச்சல்ல இப்ப வண்டி ஏறி வந்து செங்கலை தூக்கிட்டு நிக்கிற. உனக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே. உங்கள் கனவு பலிக்காது. நீங்கள் என்சிபியால் கைது செய்யப்படுவீர்கள். அங்க போய் நீங்க ஆத்துற டீ எல்லாம் ஆத்துங்க, சுடுற வடையெல்லாம் சுடுங்க. ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழக மக்கள் இங்கு கொடுப்பாங்க. தேசியம் மலரும், திராவிடம் அழியும்.
கண்டிப்பா சார், பல உண்மையான தகவல்களை Janam Tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிமா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.